ஓ
அப்பவே சிமித்துனா சொன்னதில்ல, ஒரு single mum இருந்தால் அவ 9 single mum ஆக்குவாவா.
நாளங்கம்மா பேசிட்டு இருக்கலாம், ப்ளீஸ் சொன்னா கேள்.
ஒண்ணும் தேவையில்ல, வெளியில போங்க முதல்ல.
இங்க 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 அம்மா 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 ஷூட் பண்ணுவேன். அடே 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 ப்ளீஸ் டா டேய். என்ன எனக்கு இப்படி திடீரென்று ஒரு ஆள் இப்படி செய்கிறாள்? அடே இங்க ப்ளீஸ் நான் சொல்றேன் கேளுடா, வழியில குளிருதுடா ப்ளீஸ். ஐயோ
அட கடவுளே, இந்த வீட்டு பக்கம் எப்போ வந்தாலும் ஒன்று கொள்ளு போடுறாங்க, இல்லாட்ட கொஞ்சம் போடுறாங்க. இன்றைக்கு என்ன பிரச்சனை தெரியாது. அட சுமன் சுமன், என்ன சமர் முடிஞ்சு இப்போ இந்த தண்ணி கூட நிக்கிற?
ஏ அடே அது பெரிய பிரச்சனைடா வீட்டுல.
அதான் பார்த்து ஏதோ கத்தி காட்டு, என்ன பிரச்சனை?
சொன்ன அவனுக்கு விளங்காடா, அவள் வீட்டை விட்டு கிளச்சி போட்டாள்றாப்பா.
வீட்டை விட்டுன்னு கலைச்சிட்டாலோ?
ஓ
அப்படி என்ன பிரச்சனை?
டேய் போகாத போகாத சொல்றக்கள் போகாத.
ஓம்படா, சத்தம் பெரு சத்தம் பெறுது.
அதான் பெருசா வருது இல்லை,
ஓ சத்தம் பெரு சத்தம் பெறுதோ?
ஒரு கணம் எட்டி பார்க்கட்டும்.
எட்டிப்பா எட்டிப்பா
நீ பாக்குறியோடா இருக்கா? டேய் கவன் நம்மளா இருக்கா பாருடா
பாக்குறதோ என்ன நடக்குதுங்க? ஒண்ணும் இல்லையே.
கோதாரி.
டேய் என்ன ஃபுட்பால் எல்லாம் பெறுதுடா வீட்டுக்குள்ள இருந்து.
உனக்கு அப்பவே சொன்னாலே எந்த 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 மனுஷி அவளுங்க பாருடா.
டேய் நான் பார்க்க மாட்டேன் போ. நீ திருப்பி ஃபுட்பால் இல்லையா? இனி என்னென்ன வருது மாதிரியா உங்க வீட்டுக்குள்ள இருந்து? டேய்
அவள் தெளிவு எறிஞ்சு போட்டு பூட்டி போட்டாள் திருப்பி.
அப்பா அடி டேய், சம்பவம் பெருசு தானே அப்ப உனக்கு நடக்குது இங்க.
இன்றைக்கு என்ன என்ன போட மாட்டாள் உள்ள. ரொம்ப பெருசு இல்லை இல்லை எல்லாம் கோதாரி.
சரி இங்க இங்க இப்ப இன்றைக்கு என்னத்துக்காக சண்டை தொடங்கினது?
அடே முந்தி பிடிக்க உனக்கு தெரியும். அவள் வந்த காலத்துலேருந்தே ஏதோ ஒரு சாட்டை சொல்லி சண்டை தான்.
ஓ அதான் விளங்குது. ஏன்
ஏ அவள் இந்த நாட்டுக்கு வரைக்கும் ஒன்றும் தெரியாம தான் வந்தவள் இங்க.
அது தெரியும் தானே எனக்கு.
அவனுக்கு தெரியுமല്ലോ.
ஆ தெரியுமோ?
அதான் வந்து அவள் முதல் இந்த நாட்டை படித்தாள்.
படிக்க அவள் படிக்கல, நீ தான் கொண்டு எல்லா இடம் கொண்டு சுத்தி கொண்டு காட்டு.
ஓ ஓ அதான் சுத்தி அதான்
நீ வந்த உடனே உன் காரில் சுத்தி கொண்டு இது இது கேசங்கறி அது இது இப்படி எல்லாத்தையும் கொண்டு காட்டின நீ தான்.
கேசங்கரி காட்டினா மொழியை படித்தாள்.
ஆ
பிறகு பார்க்க அவள் இதோ எல்லாம் படித்து வேலை எடுத்து போட்டாள்.
வேலை எடுத்து தெரியுமோ?
வேலை எடுத்தோம் பார்த்தாம இங்கத்த லைசன்ஸும் எல்லாம் எடுத்து போட்டாள்.
அதுக்குதான் எனக்கு நீ கொண்டு அங்கே பாட்டி வச்சு நீ.
ஓ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டாள்ரா.
ஆ ஆ
அதுலேருந்து
இப்போ என்ன அதுக்கு?
ஒரு ஒரு இதுல நிக்கிறாள்ரா தான் தான் ஒரு ஈகோ.
அதான் கார் எடுத்து கொடுத்த நீ இல்லோ, அது அப்புறம் உனக்கு அவள் தேவையில்லை.
ஓ என்ன சொல்ற?
அதுதான் இங்க நடக்குது எல்லா இடமும்.
என்னடா அதுக்காக என்ன கேர்ள் படிக்க கூடாதோ, வேலை செய்யக்கூடாதோ, கார் எடுக்க கூடாதோ, இது என்ன விசர கதை வைக்கிற நீ?
அவன் இங்க அடே கேர்ள்ஸ் அங்கேருந்து வந்தாங்க சரியோ, இங்க வந்து படிச்சுன்னா அடுத்த வேலை எடுத்துன்னா கார் எடுத்து போட்டுனா அடுத்த ரெண்டு பிள்ளைய பத்தி தெரியும்.
ஓ ஓ நான் என்னது கூடா?
அதுக்கப்புறம் நீ என்னதுக்கு இங்க நீ உண்ட எல்லாம் தேவையில்லை. இனி நீ இப்படி இங்க ஒரு ரோட்டுக்கு வர வேண்டியான் என்ன போல.
டேய் நான் கொஞ்சம் வேலைகளுக்கு அப்படி இப்படி தான் போறது குறைவு தான்.
ஓ
கொஞ்சம் தண்ணியை கிண்ணியை போட்டா பாவிக்கிறது தான்.
பார்க்க தெரியுது.
அவள் ஆரம்பத்தில் என்ன சொல்லி சொல்லி தான் பார்த்தவள்.
ஆ நீ கேட்டிருக்க மாட்டே.
நானும் கேட்கல.
ஓ நானும் கேட்கறல தான். ஆ
அப்பதான் இவள் இந்த ஓப்பன் டவுன்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் எனக்கு அப்ப விளங்கல.
ஆ
ஏன் இதெல்லாம் முன்புறமா இல்லாம அதை எடுக்கிறாள் இது எடுக்கிறாள்.
சரி, கேட்குறேன் சரியோ.
ஓ ஓ
ரீசெண்டாக உண்ட வீட்டுக்கு யாரும் ஃப்ரெண்ட் மேலே வந்துட்டு போனையோ? உண்ட இல்லை என் வைஃப் இந்த ஃப்ரெண்ட் மேலே யாரும்?
ஃப்ரெண்டுன்றா இவளுந்த ஏதோ முந்தி சின்னல்ல அங்க படித்ததோ இங்கே படிச்சேன்னு அவளும் இவள் வேறக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து ஏதோ இப்படித்தான் புருஷனோட கொள்ளுப்பட்டு அவள் சிங்கிள் மாமா இருக்கிறாளாம்.
ஆ சிங்கிள் மாமாவா?
ஓ
அப்போவே சிமித்துனா சொன்னதில்லோ, ஒரு single mum இருந்தால் அவ 9 single mum ஆக்குவாவா.
என்னடா சொல்ற? அப்ப எந்த மனுஷன் என்ன என்ன கலட்டி விட்டுட்டு இப்போ அவள் சிங்கிள் மாமா வாழ போறாளோ?
சிங்கிள் மாமா வாழ சரியோ.
ஓ
இப்ப என்ன, இப்ப கொடுக்குற காசை விட கவர்மெண்ட் டபுளா கொடுக்குமா காசு சிங்கிள் மாமா இருந்தால்.
டபுளா கொடுக்குமோ? சரி, அதெல்லாம் எப்படி தெரியும் உனக்கு?
நானும் இங்க சிங்கிள் மாமா தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்டா. என்ன
என்னடா விசாரிக்க வைக்கிறேன்? நீ நேற்றும் பார்க்க ரெண்டு பேரும் ஜோடி ஓட்டுக்கொண்டு டவுன் சென்டரை கணிக்கிறீங்க, ஜாலியா தியேட்டருக்கெல்லாம் போறீங்க, சிங்கிள் மாமன் விசாரிக்க தான் வைக்கிறேன்.
அடே வீட்டுல தான் கொண்டா தான் இருக்கிறோம் எல்லாம்.
ஓ
இந்த நாட்டை இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்க நானும் அவளும் இப்ப பிரிஞ்சு இருக்கிறோம், சண்டை பிடிச்சி பிரிஞ்சு இருக்கிறோம் தெரியும். அப்படிதான் கவர்மெண்ட் கூட காசையும் வாங்க முடியும் டபுளா. சிங்கிள் மாமா காசுல கூட இங்கே.
அடே, அப்ப நீ ஒண்டா இருந்து கொண்டு ஆனா கவர்மெண்ட் சிங்கிள் மாமன்னு சொல்லி காசு மட்டும் கொண்டு இருக்கிறியோ?
ஓ என் வைஃப் இப்போ தனியாக இருக்குன்னு சொல்லி போட்டு அவக்கு வீட்டு காசு ஃபுல்லாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நானும் இப்போ இருந்தோடு இப்போ உழைக்கிற காசு ரூமுக்கு மட்டும் தான் போய்கிட்டு இருக்கணும் அவன் நினைச்சுட்டு இருப்பாங்க. இப்போ காசு மிஞ்சும் தானே எல்லா பக்கத்தில் பார்த்தாலும்.
எனக்கு ஏதோ இவளும் அதுக்கு தான் ஐடியா பண்றாள் போல.
ஐடியா பண்ணையில பண்ணிட்டாள்.
அப்படி பண்ணா என்ன வெளியில விடணும். அதை என்கிட்டயே கதைச்சு இங்க அத்தானத்தான் இப்படித்தான் ஒரு விஷயம்னு சொன்னா நானும் ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணி போவேன் இல்லை. ஆனா இவள் கொஞ்சம் டெரரா இருக்காள்.
நீ அவள் தண்ணி அடிக்காத, அது பண்ணாத, இப்படி இப்படி பண்ணாதுன்னு சொல்ல ஏதாவது ஒன்று கேட்டு நீயோ அதைத்தான் நீ இப்போ நீ இந்த விஷயம் நான் சொல்லாம உன் வைஃப் இதை சொல்லியிருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப?
ஒன்றும் கேட்கல. அடே நானும் கொஞ்சம் நல்லவனா வாழணும்னு நினைச்சேன்.
நீ கூட அடிச்சிருப்ப உன் வைஃபுக்கு. ஆ
இவன் இந்த பகை வெள்ளிக்கிழமை ஆனாலே அடிச்சு, ஏ சுமன் எங்க இங்க அங்க நிக்கிற வாவன் ஒரு கட்டிங்க போடுவோம்டா, அங்கவன் பையோட போறது, அங்கவே தண்ணியை போட்டுட்டு வாரது.
ஆ அதை விட அங்கே பையன் சிங்கிள் மாமா தான் மாந்தம் நிற்கிறான்.
டேய் என்னடா பையும் அப்படியோ வாழ்றான்.
அவன் தான் அப்படிதான் மாந்தம் நிற்கிறான். இப்போ நேஷனல் ஒரு எடுத்து போட்டான்,
அப்போ சுத்தி இருக்க எல்லாரும் இப்படி வாழ்ந்து கொண்டு என்ன மட்டும் இப்படி ஒரு சிங்கிள் ஃபாதரா இருக்க விடையில. அப்ப நீங்கள்
ஒரு தரம் இருக்க விட இல்லை. சரி சரி ஓகே.
இப்ப சரி, நீ எதுக்கு இப்ப எந்த வீட்டு சண்டைக்குல நீ எதுக்கு இப்ப இங்க வந்த அதை சொல்லு.
ஓ இப்போதான் ஊருக்கு போய் வந்து நான் ஒன்று மா கொள்ளையில் போய் வந்து நான் எல்லாம் மறுபடியும் அங்கே போய் நல்லூர் அது இதுன்னு எல்லாத்தையும் மறுபடியும் சிறப்பிச்சாச்சு சரியோ.
ஓ ஓ ஓகே.
இங்கே வந்து பார்க்க 10 மணி பில் கட்ட வேண்டி கிடக்கு.
ஓ
ஒரு 1000 மாதம் காசு மாறிட்டு போகலாம்ண்டு.
உன்னை சுடுவன் கொய்யாலே. இங்க எந்த குடும்பம் பிரிய போன்றேன் உனக்கு 1000. உனக்கு ஏற்கனவே நான் போன ஹாலிடேக்கு எங்க எங்கேயோ போட்டு ஒரு 1500 தந்தேன் நான்.
ஓ
அந்த காசு தரையிலண்டே மனுஷி 2 நாள் என்ன வீட்டுக்கு விடாம இருந்தவள். இப்போ உனக்கு 1000 சரி விடு, எனக்கு இப்போ மனுஷியும் கலைச்சி போட்டாள்.
ஓ
அப்புறம் உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை.
இன்றைக்கு நீ என்னை விட தங்கள் அப்பா.
அதான் இந்த கிடக்குறா 1000 பவுன் பேங்க்ல மாத்தி விடுறேன் நான் உனக்கு.
ஆ
ஒரு 1000 லட்சம் கிடக்குது.
ஆ
வளமினி வீட்டை விட மாட்டாள் போல.
ஆ
இதை மாத்தி விடுறேன்.
Suman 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 அத்தான்.
ஓ,
மட்டன் கறியும் முட்டையும் பொரிச்சு வச்சிருக்கேன், வாரீங்களே சாப்பிடுவோம்.
மட்டன் கறியும் முட்டையும். ஓ ஓ, நீங்க போங்க வாருண்ணா.
யாருடைய கதைச்சு கொண்டு இருந்தீங்க?
அவன் கிடந்த யாரோ ரோட்ல ஒரு பைத்தியக்காரன்.
ஆ.
நீங்க போங்க வாரன் வாரன். நான் I'm coming யா. டேய், நீ என்ன போகலையோ வீட்ட?
அப்போ அந்த மட்டன் கறி முட்டை பொரியலும் தான் எங்கட ஃப்ரெண்ட்ஷிப், அப்படித்தானே?
டேய் டேய் டேய், ஏ அப்படி இல்லடா, அவள் இவ்வளவு நேரம் என்ன வெளியில விட்டிருந்தவள். என்ன சரியோ?
இல்ல இல்ல விளங்கு, உன் குடும்பம் சேர்ந்து மகிழ்ச்சியா சரியோ?
இப்ப என்ன உள்ள கூப்பிடுறாள். ஓ
சரி போ, அந்த 1000 மனுஷன் தந்துட்டு நீ போ.
ஹே ஹே தம்பி, உனக்கு அந்த 1000 போன கொடுக்க கூடாதாண்டா அவளுக்கு என்ன உள்ளே கூப்பிடுறாள்.
என்ன?
போடாங்கொய்யால. அம்மா நீ கதை வந்துற, நான் உள்ள வாரன்.
கூகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா. கூகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா. கூகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா.